திருத்தணியில் உதித்தருடும் ஒரு தன் மலை எனும் ஒரு தன் மலை வீர்த்தன் என தூளத்தில் உரைக்காரு தன்மையில் நடத்து புகந்தேன் திருத்தணியில் உதித்தருடும் ஒருத்தன் மலை விருத்தன் என தூளத்தில் உரைக்காரு தன்மையில் நடத்து புகந்தேன் திருத்தணியில் என குளத்தில் நடத்தனியில் உதித்தருளும் ஒரு தங்களை வீர்த்தன் என குளத்தில் உரைக்காரு தன்மையில் நடத்த குவந்தேலி திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தங்களை வீரத்தன் என குளத்தில் உரைக்காரு தன்மையில் நடத்து